பெற்றோர்களுக்கு சொல்லுகிறேன், இந்த குழந்தைகளை வளர்ப்பதற்கு நாம் சில தியாகங்களை செய்ய வேண்டும். நாம் தியாகங்களை செய்யாமல் இந்த பிள்ளைகளை எப்படிப்பட்ட தியாகம் செய்ய வேண்டும்னு சொல்றேன். நாம என்டர்டெயின்மெண்ட்டை குறைச்சிக்கணும். அப்பதான் இதுங்க என்டர்டெயின்மெண்ட்டை குறைக்கும். இந்த கொல்லிக்கட்டை இருக்குதுல்ல, இது நமக்கு நாம வச்சுக்கிற தீ. இதை முதல்ல கண்ட்ரோல்ல கொண்டு வாங்க பார்ப்போம். நேற்று ஸ்கூல்ல ஒரு குழந்தை ஒரு விஷயத்தை கேட்டாங்க கேள்வியில. ஆடி போன போலீஸ் சார், ஆடி போன நான் அந்த கொஸ்டின். அவன் சொல்றான், ஒரு நிமிஷம் தான் பார்க்கணும்னு ஆரம்பிக்கிற ரீலை தலை நிமிர்ந்து பார்க்கும்போது 24 மணி நேரம் கடிந்திருக்கு. ஆனா ஒரு மணி நேரம் தான் உட்கார்றேன் கிளாஸ்ல. ஒன் டே போன மாதிரி உடம்பெல்லாம் வலிக்குது. எப்படி இதுல இருந்து வெளில வர்றதுன்னு கேட்குறான். இந்த கேள்வியை கேட்குறான் அவன். நான் ஒரு விஷயம் சொல்லவா, என்னை வந்து நீ ஒரு புக்கு கொடுத்து உட்கார வச்சுட்டேன்னு வச்சுக்கோயேன், 24 மணி நேரமாக நான் அந்த புக்கோட உட்காந்துருப்பேன். இன்ட்ரெஸ்ட் தானேப்பா. எது என்னை வாழ வைக்கும், எது என்னை சிறப்பாக்கும் என்கின்ற அடிப்படை புத்தி எனக்கு வருகின்ற பொழுது, இப்போ 2-3 நாளைக்கு முன்னால் தேர்வும் தெளிவும் என்கின்ற பொது மக்களுடைய கிரவுட் ஸ்பீக்கிங்ல, ஜெனரல் கிரவுட் ஸ்பீக்கிங்ல நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 2 பாயிண்ட் அவங்க சொன்ன, அவர் 15-16 கட்டளைகள் சொல்லியிருக்கார் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. 2 விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. As a teacher, I admire the two statements. ஒன்னு பெற்றோர்களுக்கு சொன்னது, இன்னொன்னு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொன்னது. 2.5 கோடி பேர் பார்த்திருக்காங்க அவருடைய ஸ்பீச்சை. அந்த 2.5 கோடி பேர்ல நானும் ஒருத்தி. நான் அதை உங்களுக்கு அப்படியே கடத்துறேன். உங்க 2 பேருக்கும், பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும், பெற்றோர்களுக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நம் பாரத பிரதமர் சொன்னது. உங்களை பார்த்து சொல்றார், குழந்தைகளுடைய ரிப்போர்ட் கார்டு உங்களுடைய விசிட்டிங் கார்டு கிடையாது. என் புள்ள 90, என் புள்ள இன்ஜினியரிங் படிக்கிறான், என் புள்ள இப்படி, என் பையன் அப்படி, அவங்களுடைய ரிப்போர்ட் கார்டு உங்க விசிட்டிங் கார்டு கிடையாது. Don't take it as your pride, just let them live. ஒரு வார்த்தை சொன்னாரா? பிள்ளைகளுக்கு சொன்னார், ரீல்ஸை பார்க்காதீங்க சொன்னாருங்க. ரீல்ஸ் பார்க்காதீங்கன்னு சொல்றார்.